பொம்பளைங்க எல்லாம் கல்யாணத்துக்கு பிறகு குண்டாகணும்னா என்னக்கா காரணம்?
என்ன காரணம்?
புருஷன் சம்பாத்தியம் வீணா போயிடக்கூடாதுன்னு ஒவ்வொரு பொண்டாட்டி நினைக்கிறதா நடுவரவர்களை காரணம்.
நம்ம ஆ
இப்ப காலையில பாருங்க, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு கிளம்பும். அவன் ஒரு 3 இட்லி திம்பான்னு சொல்லிட்டு அவன் தட்டுல 3 இட்லி போட்டோம்னா அவன் ஒரு இட்லி தின்னுட்டு 2 இட்லியை போட்டுட்டு போயிருவான்.
ம்
அது வீணா போயிரும்லாக்கா? புருஷன் சம்பாத்தியம் இல்லையாக்கா? அதை வேஸ்டா தூக்கி தூர போட முடியுமா? அதனால தூக்கி எங்க வயித்துக்குள்ள போடுவோம். இந்த கூறுகட்ட மனுஷன் 8 மணிக்கு வேலைக்கு கிளம்புவாரு.
ம்
அவர் ஒரு 5 திட்டு 5 இட்லி 6 இட்லி திம்பாருன்னு அவர் தட்டுல போட்டு அவர் 2 இட்லி தின்னுட்டு 4 இட்லியை மீதி போட்டு போயிருவாரு.
ஆ
அதுக்காக அதை தூக்கி கொண்டு ஊற போன இல்லையாக்கா போட முடியும்?
ம்
என்ன இருந்தாலும் ஏன் புருஷன் தேட்டு இல்லையாக்கா? பாவம் அந்த மனுஷன் எப்படி கஷ்டப்பட்டு சம்பாத்தியம் பண்ணிட்டு வராரு. அந்த 4 இட்லி தூக்கி எங்க வயித்துக்குள்ள போடுவோம், வீணா போயிடக்கூடாதுலக்கா.
பீப்பா. கடைசி ஒரு பெண் பீப்பா மாதிரி ஆகிறதுக்கு இந்த பாப்பா சொல்லக்கூடிய விஷயம் எவ்வளவு இருக்கு பாத்தீங்களா?
திரும்ப எங்களுக்குன்னு ஒரு வயிறு இருக்குல்லக்கா, நம்மளுக்கு சேர்த்து தானே இட்லியை வச்சிருப்போம்.
ஆ
அப்புறம் அது வீணா போயிரும் இல்லையா?
ஓ,
இட்லி சட்டியை வர கழுவி வைக்கணும் இல்லையாக்கா?
அப்போ கல்யாணத்துக்கு அப்புறம்.
அதுக்காக அந்த இட்லியை தூக்கி எங்க வயித்துக்குள்ள போடுவோம்.